ஏசாயா ஐம்பத்தி நான்கு இரண்டை வாசிக்கும் பொழுது உங்கள் கூடாரம் விரிவாய் மாறப்போகிறது. ஏன்னு சொன்னா ஆறுதல் பெருகும் பொழுது அந்த கூடாரத்துக்குள் வந்த வந்திருக்கிற ஆசீர்வாதம் சாதாரணமான ஆசீர்வாதம் அல்ல. கோடாய் கோடியாய் பெறுகிற ரெபெக்காள் வந்திருக்கிறார். ஆமே. அதுபோல உங்க கூடாரத்துல ஒரு உச்சிதமான ஆசீர்வாதம் உங்கள் வீட்டை தேடி வருகிறது. கூடாரத்துக்குள் வரும் பொழுது உங்கள் கூடாரங்கள் விரிவாய் மாறும். வாசிப்போமா?
உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும்.
ஆ விரிவாகட்டும், போதும். கூடாரம் விரிவாய் மாறுகிறது. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. யோபுடைய குடும்பத்திலும் அப்படிதான் நடந்தது. தேடினான், துக்கத்தோடு தேடினான். கர்த்தர் யோபுடைய முகத்தை பார்த்தார். ஹல்லேலூயா. யோபும் கர்த்தருடைய முகத்தை பார்த்தான். நடந்தது என்ன தெரியுமா? யோபின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது
என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது.
ஆ நாற்பத்தி ரெண்டு பதினொன்னு பன்னிரெண்டு வாசிப்போமா?
அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும்
அப்பொழுது லிசன், இந்த வசனத்தை கொஞ்சம் கோடிட்டுக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும்
சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான
எங்கேயா போயிருந்தாங்க? இவங்க எல்லாம் எங்க போயிருந்தாங்க? துக்கப்படும் போது ஒரு ஆளும் இல்லை. ஆனா கர்த்தர், ஆமென் சொல்லுங்களேன், அவன் சிறையிருப்பை மாற்றும் பொழுது, ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன், மறைந்திருக்கிற ஆசீர்வாதங்கள் உன் கூடாரத்துக்குள்ள வரும். ஹல்லேலூயா. எதற்காக? உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவதற்காக. வாசிப்போமா?
முன் அவனுக்கு அறிமுகமான
முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து
அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோடே போஜனம் பண்ணி கர்த்தர்
போஜனம் பண்ணி, பாருங்க, வீட்டுக்குள்ள கூடாரத்துக்குள்ள போஜனம் பண்ணி
கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கின் நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து
தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து,
அவனுக்கு ஆறுதல் சொல்லி.
ஹல்லேலூயா, அவனுக்கு ஆறுதல் சொல்லி, ஹல்லேலூயா, உன் கூடாரத்தில் ஆறுதல் சொல்லக்கூடிய உச்சிதமான ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிற, ஆமென், ஆசீர்வாதங்களை கொண்டு வர நபர்கள் உன் கூடாரத்துக்குள் வருவார்கள். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும் பொழுது, ஹல்லேலூயா. எங்கப்பா போயிருந்தாங்க இந்த சகோதரர்கள்? அறிமுகமானவங்க. அப்ப எப்படி வராங்க தெரியுமா? சும்மா வரலங்க. ஹல்லேலூயா. தங்க காசை கொண்டு வரான், ஆபரணங்களை கொண்டு வரான். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். நம்முடைய துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றும் பொழுது நம்முடைய கூடாரம் களிகூர்ந்து மகிழ்கிறது. ஹல்லேலூயா. ஆறுதல் அடைந்தான், துக்கம் மறைந்து ஆறுதல் அடைந்தான். ஆமென் சொல்லுங்களேன். யோபுடைய துக்கம் மறைந்து, ஆமென், அவனுக்கு ஆறுதல் சொல்லி என்ன கொடுத்தாங்களா?
அவர் அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும்
அவரவர் ஹல்லேலூயா, மெட்டீரியல், ஆமென், தங்க காசையும் அவரவர்
அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள்.
பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள். ஆமென். அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க.
கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும்
கர்த்தர் யோபுடைய முன்னிலைமையை பார்க்கிலும்
அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார்.
ஹல்லேலூயா பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். ஆமென். ஒரு பட்டியலே வருது ஆடு மாடு. ஆமென். ஹல்லேலூயா. உன் கூடாரத்துக்குள் இருக்கிற துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுவார். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. முதலாவது இந்த வருஷத்துல உங்க கூடாரத்துக்குள் இருக்கிற போராட்டத்திலிருந்து ஒரு விமோச்சனத்தை கர்த்தர் இன்னைக்கு கொடுக்க போகிறார். கூடாரத்துக்குள்ள போராடுகிற அந்தகார வல்லமைகள், கூடாரத்துக்குள்ள போராடுகிற துக்கங்கள், ஹல்லேலூயா, ஆமென், துக்கத்தை மாற்றுகிற ஆசீர்வாதம் உன் கூடாரத்தில் வரப்போகிறது. ஹல்லேலூயா. தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கத்தை மறக்கிற, மறந்து ஆறுதல் அடைகிற ஆசீர்வாதங்கள் உன் கூடாரத்துக்குள்ளே two thousand twenty-three receive in the name of Jesus. கைகளை தட்டி இயேசுவின் நாமத்தினால் ஆமென். ஷாபா தரா பாதா ராபா காமா ஷமா லபா. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஐந்து என்ன சொல்கிறது? யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகாய் இருக்கிறது. இதுதான் நமக்கு ஒரு பாட்டை கர்த்தர் கொடுத்தார்.